அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இங்கே பாருங்க மக்களே, விஜய் வீட்டு வாசல் முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கு. எல்லாரும் வாசலில் தான் நிற்கிறாங்க. விஜய் பயங்கரமாக வந்து ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு பிடிஎஸ் வந்து நமக்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கர அனல் பறக்குதுங்க கதைக்களத்தில். அவ்வளோ அழகாக வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது எபிசோடில் தான் நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னங்க இது, மகாநதியில் இப்படி போய்கிட்டு இருக்கு. விஜயை சுற்றி தான் எல்லாமே நடக்குது. விஜய் மட்டும்தான், விஜயை சுற்றி தான் எல்லாமே நடக்குது. அவர் என்னங்க பண்ணுவார்? பாவம் இல்லையா? என்ன பண்ண முடியும்? பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? பயங்கரமாக வந்து போயிட்டுருக்குங்க மகாநதி. விஜயை சுற்றி தான் எல்லாமே நடக்குது. காவேரி விஜய் பக்கத்தில் நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு அனல் பறக்குது கதை காலத்தில். எல்லாருமே பாட்டி, தாத்தா, சித்தி, சித்தப்பா, புது ஃபேமிலி, காவேரி ஃபேமிலி எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு நிவின், யமுனா தவிர மீதி எல்லாருமே வந்து அந்த இடத்துல இந்த ஸ்பாட்டில் இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு எபிசோடாக போயிட்டுருக்கு. இந்த இந்த டைமில் வர்ற டிஆர்பி தாங்க நம்ம நோட் பண்ணணும். அந்த அளவுக்கு தெறிக்க விடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கி டிஆர்பி கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் இவங்க வருவாங்களா?